நினைவு வார நேரம் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, சின்னத்தில இரக்கமா வளர்த்தது போல யா அல்லாஹ் என் உம்மா வாப்பா கபரி வந்திருக்கிறாங்க, நீனும் இரக்கமா நடந்துக்கோங்கன்னு துவா கேட்பாங்க. பாருங்க, இப்பவே உங்களோட புள்ள துவா செய்யற நிலைமையில இருக்குதாங்க. எல்லாரோட புள்ளகளும் சின்ன வயசுல சஹாபி மாதிரிதான். சூரத்தை பார்த்து ஏமாந்து போய்த்திருவானம். சின்ன வயசுல மக்தபு போயிட்டு வந்து குர்ஆன் மதரசாக்கு போயிட்டு வந்து சில விஷயங்களை சொல்ல நேரம் வாப்பமாரு நினைக்கிறாங்க, என்ன மகனுட சஹாபி ஆகிடுவான். மகன் பேச்சையும் மோதலையும் பார்த்துட்டு உம்மமாரு நினைக்கிறாங்க, என் பிள்ளைண்டா பாத்திமா நாயகிய போல ஆயிஷா நாயகிய போல வந்துடுவாங்க. வீட்டுல பார்த்தா உம்மா வாப்பா எந்த நேரம் கோரி ஆயிஷா நாயகிய வருவாங்க. வீட்டுல தீன் வாரத்துக்கு அடிப்படை என்ன தெரியுமா? கணவன் மனைவியில முஹப்பத். இவங்க ரெண்டு பேரும் நாய் பேய் போல இருந்தா அந்த வீட்டுக்குள்ள தீனை கொண்டு வரேலா. முதலாவது ரெண்டு பேருக்கு இடையில முஹப்பத் வரணும். நிக்காக முடிக்கிறது ஏனோ தானோன்னு வாழவல்ல, அல்லாஹ் நிக்காகுக்கு அன்பளிப்பாக முஹப்பத்தை தந்திருக்கிறான். சந்தோஷமா ரெண்டு பேரும் வாழுங்க. அந்த வீடுகளுக்குள்ளதான் தீனுடைய பக்குவத்தை கொண்டு வரையும். அவ ஒரு தொங்கலை இவ ஒரு தொங்கலை வாழ்ந்தா தீன் எங்க வாரங்க? அந்த வீட்டுக்குள்ள எப்படி தஹஜ்ஜுத் வார? எந்த நேரம் மாப்பிள்ளை ஏசு கொண்டு இருக்கிற அவ இந்த பலாய் காலில விழுந்து கொண்டிருந்தா அந்த புள்ள சரி வருமா? அவளும் நாளைக்கு பெருத்த பிறகு மாப்பிள்ளையோட சண்டை பிடிக்கத்தான் பழகிப்பாள். அவ கிடைச்ச தர்பிய மாப்பிள்ளையோட சண்டை பிடி உம்மா படிச்சு கொடுத்தீங்க. எந்த நேரம் மாப்பிள்ளையோட உம்ம கேசுல, மாமி கேசுல, பாப்பும்மா கேசுல, எந்த நேரம் மாமிமாரு கேசுல, எந்த நேரம் சாச்சவாரு கேசுல, உன்னை வாப்பவை திண்ட சாச்சதான், உன்னை வாப்பட சொத்துக்களை விழுகிற வாப்பம்மாதான், இப்படி ஏசிக்கொண்டு இருந்தா வாப்பம்மா கண்டா சலாம் வருமா? பாவிக்கிற வார்த்தைகள் இருக்கிற புள்ளைகள முன்னால ரொம்ப யோசிச்சு பாவிக்கணும், பதிஞ்சிடும் உள்ளத்துல. அல்லாஹுடைய நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஆகவே இவ்வளவு பெரிய அமானிதம் அல்லாஹ் தந்திருக்கிறார். எனவே நீங்க முறையாக கஷ்டப்பட்டாவது இந்த பிள்ளைகளுக்கு தர்பியா கொடுங்க, முஹப்பத்தாக வாழுங்க, அன்பாக வாழுங்க. ஆக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலத்துல எல்லா பெண்களிட்டையும் முழு பருதா வரணும். இது நாங்க திட்டம் போட்டு சொன்னதல்ல, அல்லாஹ்வோட கட்டளை. இத மனசால ஏற்றுக்கொள்ளவே வேணும்.
இல்லைன்னா பருவந்த மறுக்கிற மாதிரி ஆகிடும். சரி பண்ணேலா எங்களுக்கு ஏலா, நாங்க அப்படி பழகல்ல, அங்க போகணும் இங்க போகணும்டா. உங்களை விட அப்பனா இருந்தவங்க தான் சாபா பொம்பளைகள் எல்லாம் கலட்டி போட்டு தான் அவங்க தவாப் செஞ்ச, நிர்வாணமா தவாப் செஞ்சு பழகினவங்க. அவங்கதான் ஹிஜாபது ஆயத்து வந்தோடனே அப்படியே முந்தானகளை கிழிச்சு மூடிக்கொண்டுதான் விட்டு போனாங்க. அல்லாஹ் சொன்ன கழுத்தை பறிக்க தயார். புகாரிலே ஹதீஸ் இருக்குது, அல்லாஹ் அந்த ஆரம்ப கால முஹாஜிரா பெண்களுக்கு ரஹ்மத்து செய்வானாக ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க. ஏன் தெரியுமா? ஹிஜாபது ஆயத் இறங்கினோடனே ஷகக்ன முரூத்தஹுன்ன, அவங்க முந்தானைகள் எடுத்து கிழிச்சாங்க, மூடிக்கொண்டு போனாங்க. ரப்பு மூட சொல்றான், மூடிக்கொண்டு போவோம். நீங்க திறக்கிறதால எவ்வளவு பெரிய ஃபித்னா. இதைத்தானே மகள் படிப்பா, உண்மை இப்படித்தான் போனா. நீங்க நாலு இடத்தை திறந்து கொண்டு போனா மகள் நாற்பது இடத்தை திறந்து கொண்டு போவா. நீங்க முக்கா கட்ட சட்டை உடுத்தா அவ காச்சட்டை தான் உடுப்பா. நீங்க கொஞ்சம் இறுக்கமா போட்டா அவ இறுக்கமாவும் போட்டு எல்லாமும் தெரியவும் போடுவா. இபாதத்தும் சீராகணும், குணமும் சீராகணும், ஆடையும் சீராகணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். உலமாக்கள் எழுதுறாங்க என்ன தெரியுமா? தீனுடைய உடுப்பு யாருக்கு பாரமாகும் என்றா, யாருடைய உடம்பில யாருடைய வீட்டில ஹராமான உணவு பாவிக்கப்படுதோ அவங்களுக்கு தீனோட உடுப்பு பாரமாயிடும். எங்களுக்கு தெரியும், எல்லாருடைய உம்மா வாப்பா தான் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் சொல்லி வச்சிருந்த எல்லாம் தின்னுங்க, இந்த மரத்தில் இருக்கிற காயை மட்டும் தின்னவானவன். ஏதோ ஷைத்தாண்ட சூழ்ச்சி, ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. குர்ஆன்ல சூரத்தில் ஆராஃப்ல இருக்குது, ரெண்டு பேரும் சாப்பிட்ட உடனே என்ன ஆச்சு? டொய்லெட் போன்னு சொல்லல, ரெண்டு பேரும் சாப்பிட்ட உடனே சொர்க்கத்தோட உடுப்பு கலந்து விழுந்துச்சு. ஃபாகலா மின்ஹா ஃபபதத் லஹுமா சவ்ஆத்துஹுமா, திண்டாங்க, ரெண்டு பேருடைய அவுரத்தும் தென்பட்டது. முத்தவல்லி ஷாராவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஆயத்தை சொல்லுகிறாங்க, முழு உலகத்துக்கும் அல்லாஹ் ஒரு பாடம் ஒன்று கற்பிக்கிறானா. எங்க அல்லாஹ் விரும்பாத முறையில சம்பாரிச்சு அந்த பணத்தால சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு தீனோட ஆடைகள் பாரமாகினான்.
ஆகவே ஒவ்வொரு பெண்களும் யோசனை பண்ணுங்க, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில வரும். வீட்டில உங்களோட புள்ளைகளை வச்சு ஒரு நாளை பத்து பதினஞ்சு நிமிஷம் இதை பேசுங்க. எங்கட வீட்டுல காலையில பிரேக்ஃபாஸ்ட் தின்றதுக்கு, காலை சாப்பாடு தின்றதுக்கு சாப்பாட்டு சபை இருக்குது, டீ குடிக்கிறதுக்கு மஜ்லிஸ் இருக்குது, பகல் சாப்பிட மஜ்லிஸ் இருக்குது, ராவு சாப்பிட மஜ்லிஸ் இருக்குது, விருந்தாளிகள் வந்தா கதைக்கிறதுக்கு மஜ்லிஸ் இருக்குது. இந்த புள்ளைகளை நரகத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு எத்தனை மணிக்கு மஜ்லிஸ் இருக்குது? மஜ்லிஸ் இருக்காது. ஒவ்வொரு பெண்ணும் தட்டி கேட்டு பாருங்க, ஏன் புள்ளையை நரகத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு எத்தனை மணிக்கு மஜ்லிஸ் வச்சீங்க? அதுக்கு பேரு தாலீமுடைய மஜ்லிஸ், அதுக்கு பேரு ஈமாண்ட மஜ்லிஸ். ஒரு டைமை பிக்ஸ் பண்ணுங்க. ஆண்களையும் உங்களோட வீட்டில் உள்ள மகரமான ஆண்களையும் சேர்த்திக்கோங்க. குர்ஆன் அங்க படிச்சு கொடுங்க, தீன அங்க பேசுங்க, அல்லாஹ்வை பத்தி பேசுங்க, ரசூலுல்லாஹ்வை பத்தி பேசுங்க. பார்த்து கொண்டு உங்களோட பிள்ளைகள் வளரும். எனவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அவனுடைய தீனின் பிரகாரம் வாழ்றதுக்கும், அவனுடைய தீனை பேணி வாழ்றதுக்கும், அவன் தந்திருக்கக்கூடிய பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றுவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.